நீ என்னை விட்டு போய் 3 வருஷம் ஆச்சு. நிறைய கத்துனேன், தேடினேன், அழுத. கொஞ்ச நாள் அப்புறம் வலிக்கும், அழுவேன், அப்புறமும் வலிக்கும், உன்னை நினச்சிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் இது எல்லாம் என் மனசுலேயே தங்கிடுச்சு. உன் நினப்பு வரும்போதெல்லாம் இந்த சிகரெட்டில் 4 பஃப் இழுப்பேன். இதுதான் நிரந்தரம்னு என் மனசு அக்செப்ட் பண்ணிடுச்சு.
பெண்ணே இது எல்லாம் ஒன்னால ஏனடி காக்க வைக்கிற, போதுமடி என்ன கொள்ளாத வேணுமடி உம்மடி சாய. பொண்ணே இது எல்லாம் ஒன்னால ஏனடி காக்க வைக்கிற, போதுமடி என்ன கொள்ளாத வேணுமடி உம்மடி சாய. வேணான்னு சொல்லாதடி, என் நெஞ்சம் தாங்காதடி.